கணவனோ மனைவியோ விவாகரத்து வழக்கோ அல்லது இல்லற மீட்டெடுப்பு வழக்கோ தாக்கல் செஞ்சுருந்தீங்கன்னா அது உங்களுக்கு எகைன்ஸ்டாக வந்துருச்சு. விவாகரத்து கேட்டிருந்தேன், எனக்கு கிடைக்கல, என்னோட கணவனோட சேர்ந்து வாழணும்னு நான் மனு போட்டிருந்தேன், எனக்கு வந்து டிஸ்மிஸ் ஆயிடுச்சு, சரியான வக்கீல் இல்லை, சரியாக வந்து விசாரணை செய்யலை, சரியான சாட்சியங்கள்லாம் முன்வைக்கப்படலை, நான் ஆர்கியூ பண்ணி ஜட்ஜ்மெண்ட்லாம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக தயாராக இருந்தேன், ஆனால் வந்து எனக்கு தீர்ப்பு சொல்லிட்டாங்க. அப்போ தீர்ப்பு சொல்லிட்டாங்கன்னா எனக்கு ஃபேவராக இல்லை, எகெயின்ஸ்டாக இருக்குது, நான் வந்து எல்லாமே சரியாக வச்சுருக்கேன், இன்னொரு தடவை எனக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நான் முறையில் நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி கான்ஃபிடென்ட்டோடு இருந்தீங்கன்னா இதற்கு மேல்முறையீடு கண்டிப்பாக உண்டு. அதற்கு பேர் CMA, civil miscellaneous appeal. கண்டிப்பாக விவாகரத்து வழக்குகளில், restitution ஆஃப் conjugal வழக்குகளில் மேல்முறையீடு உண்டு. மனக்குறைவு பெற்றிருந்தால் நீங்கள் வந்து மேல்முறையீடு தாக்கல் செய்து நீங்கள் உங்களோட நிவாரணத்தை பெற்றுக்கொள்ளலாம், சரியான காரணங்கள் இருந்தால். நன்றி, வணக்கம்.